வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் மனசில் ஒரு ஆழமான வலி இருக்குன்னு அர்த்தம். யாரோ உங்களை கேவலப்படுத்தி இருக்கலாம், மதிக்காமல் பேசி இருக்கலாம், இல்லைனா நீங்கள் செஞ்ச நல்லதை மறந்துட்டு உங்களை ஒரு குப்பை மாதிரி நடத்தி இருக்கலாம். அந்த வார்த்தைகள் இன்னும் உங்கள் காதுக்குள்ளே கேட்டுக்கிட்டே இருக்கலாம். அந்த ரணம் இன்னும் ஆறாம இருக்கலாம். உங்ககிட்ட ஒன்று கேட்குறேன், இன்னும் எவ்வளவு நாளைக்கு அவங்க பேசுனதுக்காக நீங்கள் அழுதுட்டு இருக்க போறீங்க? உங்க நிம்மதியோட ரிமோட் கண்ட்ரோலை ஏன் இன்னொருத்தங்க கையில கொடுத்துருக்கீங்க? இந்த வீடியோ முடிவுல உங்களை காயப்படுத்தினவங்களை நினைச்சு நீங்க வருத்தப்பட மாட்டீங்க. மாறா உங்களை அவமானப்படுத்தினவங்க உங்களை நினைச்சு பயப்படுற அளவுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை உங்களுக்குள்ள நீங்க கொண்டு வருவீங்க. இது வெறும் மோட்டிவேஷன் இல்லை, இது உங்களை நீங்களே செதுக்க போற ஒரு ஆயுதம். நண்பர்களே, இதை ஒரு நிமிஷம் காது கொடுத்து கேளுங்க. ஏன்னா இப்போ நான் சொல்ல போற விஷயம் உங்க வாழ்க்கையில இனிமே நடக்க போற பல அவமானங்களை, பல வலிகளை நீங்க கையாளும் விதத்தையே மொத்தமா மாத்திடும். நம்ம வாழ்க்கையில இது நடக்காம இருக்காது. நம்மளை மதிக்காதவங்க, நம்ம மனசு புண்படுற மாதிரி பேசுறவங்க, இவங்களை சந்திக்காம இருக்கவே முடியாது. ஆனா ஒன்னு தெரிஞ்சுக்கோங்க, அவங்க உங்களை நோக்கி வீசுற வார்த்தைகள் உங்களை காயப்படுத்தணும்னா அதை நீங்க அனுமதிக்கணும். இனிமே அந்த அனுமதியை யாருக்கும் கொடுக்காதீங்க. ஏன்னா உங்க மனசு ஒரு குப்பை தொட்டி கிடையாது, எவன் எதை வீசினாலும் தாங்கிக்கிறதுக்கு. அடுத்த முறை யாராவது உங்களை வேணும்னே அவமானப்படுத்தும் போது, உங்க மனசை காயப்படுத்தும் போது ஒரு நிமிஷம் ரியாக்ட் பண்ணாதீங்க. ஆமா, நான் அதான் சொல்றேன், கோபப்படாதீங்க. அவங்க கிட்ட போய் வாக்குவாதம் பண்ணாதீங்க. என்கிட்ட மன்னிப்பு கேளுன்னு கெஞ்சாதீங்க. உங்க முகத்துல ஒரு சின்ன சலனத்தை கூட காட்டாதீங்க. ஏன் தெரியுமா? உண்மை என்னன்னா அவங்க தப்பு பண்றாங்க, அவங்க எல்லையை மீறுறாங்கன்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். யாராவது உங்களை அவமானப்படுத்தும் போது அது தெரியாம நடக்கிறது இல்லை, அது ஒரு விபத்து இல்லை, அது அவங்க வேணும்னு எடுத்த முடிவு. அவங்க என்ன பண்றாங்க, என்ன பேசுறாங்கன்னு அவங்களுக்கு முழுசா தெரியும். அந்த வார்த்தைகளை உங்ககிட்ட சொல்றதுக்கு முன்னாடியே அதோட வலி என்னன்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த வார்த்தையை சொல்லும் போது உங்க முகம் எப்படி மாறுதுன்னு அவங்க ஓரக்கண்ணால கவனிச்சாங்க, அது உங்களுக்கு தெரியுமா? அவங்களுக்கு உண்மையாவே என்ன வேணும்? உங்க ரியாக்ஷன், அது மட்டும்தான் அவங்களுக்கு வேணும். நீங்க கோபத்துல கத்தணும், நீங்க அழுது புலம்பணும், இல்லைன்னா ஏன் என்கிட்ட இப்படி பேசுனீங்க, நான் என்ன தப்பு செஞ்சேன்னு அவங்க பின்னாடி போய் நீங்க விளக்கம் கேட்கணும்னு ஆசைப்படுறாங்க. ஏன்னா நீங்க எப்போ இந்த மாதிரி ரியாக்ட் பண்ண ஆரம்பிக்கிறீங்களோ அந்த நிமிஷம் அவங்க ஜெயிச்சிட்டாங்க.
அவங்க நினைச்சது நடந்துருச்சு. உங்க உணர்ச்சிகள், உங்க சக்தி, உங்க நிம்மதி எல்லாத்தையும் அவங்க கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. உங்க நிம்மதியோட ரிமோட் கண்ட்ரோல் அவங்க கைக்கு போயிடுது. ஒருத்தன் உங்களை கோபப்படுத்த முடியுதுன்னா அவன் உங்களை விட மேல இருக்கான்னு அர்த்தம் இல்ல, அவன் உங்களை ஒரு அடிமையா மாத்திட்டான்னு அர்த்தம். உங்க உணர்ச்சிகளை அடுத்தவன் கையில கொடுக்காதீங்க. அவங்க உங்களை ஆட்டுவிக்க நினைக்கிறாங்க, ஆனா நீங்க அசையாம நின்னா அவங்க தோத்துடுவாங்க. பகுதி 1, அமைதியின் சக்தி. ஆனா இங்க தான் நீங்க மொத்த ஆட்டத்தையும் மாத்த போறீங்க. ஒரே ஒரு ஆயுதத்தை மட்டும் பயன்படுத்துங்க, அமைதி. சாதாரண அமைதி இல்ல, முழுமையான, அசைக்க முடியாத, அவங்களையே பயமுறுத்துற அளவுக்கு ஒரு கனமான அமைதி. ஏன்னா இந்த உலகத்துல அமைதியை விட பெரிய சக்தி எதுவுமே இல்லை. நீங்க அமைதியா இருக்கும்போது அவங்க மனசுக்குள்ள 1000 கேள்விகள் ஓட ஆரம்பிக்கும். என்னடா இது, நான் இவ்வளவு சொல்லியும் இவன் ஒன்னும் பேசாம நிக்கிறான், நான் செஞ்சது தப்பா, நான் கொஞ்சம் ஓவரா பேசிட்டேனா, ஏன் இவங்க ரியாக்ட் பண்ணல? உங்க அமைதி அவங்க செஞ்ச தப்ப அவங்களுக்கே கண்ணாடியா திருப்பி காட்டும். உங்க மேல இருந்த கண்ட்ரோலை அவங்க இழந்துட்டாங்கன்னு அந்த நிமிஷம் அவங்க உணர்வாங்க. சத்தம் போட்டா அது வெறும் இரைச்சல், ஆனா அமைதியா இருந்தா அது ஒரு இடி மாதிரி அவங்க காதுல கேட்கும். பதில் பேசாத ஒவ்வொரு நொடியும் நீங்க அவங்கள விட பல மடங்கு உயர்ந்து நிக்கிறீங்க. ஒண்ணு மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒருத்தரை உங்க உலகத்துல முக்கியமே இல்லாதவரை ஆக்குறதை விட பெரிய பழிவாங்கல் இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. பகுதி 2, கர்மா மற்றும் உங்கள் கவனம். நிறைய பேர் செய்யற தப்பு இதுதான். அவங்க நமக்கே தேவையில்லாத சண்டைகள்ல போய் நம்ம சக்தியை வீணடிப்போம். கர்மா பார்த்துக்க வேண்டிய சில சண்டைகளை நீங்க போய் சண்டை போட தேவையில்லைன்னு நம்புங்க. கர்மா எப்பவும் சரியான நேரத்துக்கு வரும். அதுக்கு தெரியும் எப்ப வரணும், எப்படி வரணும்னு. அது இன்னைக்கு இருக்கலாம், நாளைக்கு இருக்கலாம், இல்ல ஒரு மாசம் கழிச்சு கூட இருக்கலாம். ஆனா ஒண்ணு மட்டும் நிச்சயம், மத்தவங்க மேல சேற்ற வாரி இறைக்கிறவங்க, அவதூறு பேசுறவங்க கடைசியில அதே சேத்துல அவங்களே புதஞ்சு போயிடுவாங்க. இது பிரபஞ்ச விதி. உங்க நேரமும் உங்க உழைப்பும் ரொம்ப புனிதமானது. அதை தகுதி இல்லாத மனுஷங்களுக்காக செலவு பண்ணாதீங்க. ஒரு முட்டாள் கிட்ட நீங்க நியாயம் பேச முயற்சி பண்ற ஒவ்வொரு நிமிஷமும் உங்க வெற்றியோட நேரத்தை நீங்க அடகு வைக்கிறீங்கன்னு அர்த்தம். அவங்க குப்பைய உங்க மேல கொட்ட பார்ப்பாங்க, ஆனா நீங்க அந்த குப்பை தொட்டி கிடையாதுன்னு நிரூபிச்சுட்டு போயிட்டே இருங்க. அவங்க போடுற சத்தத்தை விட உங்க வளர்ச்சி கொடுக்கிற சத்தம் பெருசா இருக்கணும். அவங்க உங்களை கீழே இழுக்க முயற்சி பண்றாங்கன்னா நீங்க அவங்கள விட உயரத்துல இருக்கீங்கன்னு தானே அர்த்தம். அந்த உயரத்தை மட்டும் தக்க வச்சுக்கோங்க.
அதனால அவங்க பேசட்டும், அவங்க உங்களை மதிக்காம இருக்கட்டும், அவங்க உங்களை குறைச்சி மதிக்கட்டும், அவங்க சின்னத்தனமா இருந்து அவங்க சக்தியை வீணடிக்கட்டும். ஆனா நீங்க உங்க எதிர்காலத்துல மட்டும் கவனம் செலுத்துங்க, உங்க இலக்கு மேல மட்டும் கவனம் செலுத்துங்க. அவங்க கிட்ட சண்டை போடுற அந்த 10 நிமிஷம் உங்க வாழ்க்கைய மேம்படுத்த நீங்க செலவு பண்ணலாம். நீங்க வளர்ந்துகிட்டே இருங்க, உங்க வாழ்க்கைய கட்டுங்க. நீங்க அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கைய வாழுங்க. அவங்க தூரத்துல இருந்து பார்த்து, அடடா அன்னைக்கு அவங்க கிட்ட அப்படி நடந்துக்கிட்டோமே, இன்னைக்கு அவங்க எங்கேயோ போயிட்டாங்கன்னு வருத்தப்படுற ஒரு நாள் கண்டிப்பா வரும். அதுதான் உங்க உண்மையான வெற்றி. பகுதி 3, அமைதியின் உளவியல். நீங்க ஏன் ரியாக்ட் பண்ணக்கூடாதுன்னு இன்னும் ஆழமா சொல்றேன் கேளுங்க. நீங்க ரியாக்ட் பண்ணும்போது உங்க சக்தியை அவங்களுக்கு தார வார்க்கிறீங்க. யாரோ ஒருத்தர் உங்களை அவமானப்படுத்துறாங்க, அவங்க ஒரு குழப்பத்தை எதிர்பார்க்கிறாங்க, நீங்க உடைஞ்சு போவீங்கன்னு நினைக்கிறாங்க, நீங்க கத்துவீங்கன்னு நினைக்கிறாங்க. நீங்க கத்துற அந்த நிமிஷம் அவங்க மனசுக்குள்ள சிரிப்பாங்க. பாத்தியா, நான் நினைச்ச மாதிரி இவனை ஆட்டி வச்சுட்டேன், இவன் கண்ட்ரோல் என்கிட்ட இருக்குன்னு நினைப்பாங்க. அவங்க விளையாட்டுல அவங்க ஜெயிச்சிட்டாங்க. ஆனா நீங்க எதுவுமே சொல்லாம அசைவே இல்லாம அவங்க கண்ணை நேரா பார்த்து ஒரு வார்த்தை கூட பேசாம இல்லைன்னா அமைதியா அந்த இடத்த விட்டு நகர்ந்து போகும்போது அந்த மொத்த சக்தியும் நீங்க ஒரே நிமிஷத்துல திரும்ப எடுத்துக்கிறீங்க. அவங்க காத்துல கத்திய வீசின மாதிரி ஆயிடும். அமைதியா இருக்கிறது பலவீனம் கிடையாது நண்பர்களே, அது உச்சக்கட்ட சுய கட்டுப்பாடு. நீங்க பதில் பேசாம இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு பெரிய பயம் வரும். ஏன்னா உங்க மௌனம் அவங்களுக்கு ஒரு புரியாத புதிரா மாறிடும். நான் இவ்வளவு பேசியும் இவன் ஏன் அசையல, இவன் கிட்ட ஏதோ ஒரு பெரிய சக்தி இருக்குன்னு அவங்க ஆடி போயிடுவாங்க. அவங்க எதிர்பார்த்த அந்த ரியாக்ஷன் கிடைக்காதப்போ அவங்க வீசின விஷம் அவங்களுக்கே பாரமா மாறிடும். உங்ககிட்ட விளக்கம் கேட்கணும்னா அவங்க காத்துட்டு இருப்பாங்க. ஆனா நீங்க கொடுக்கிற அந்த மௌனம் அவங்க அகங்காரத்தை சுக்கு நூறா உடைக்கும். அவங்க வார்த்தைகள் உங்க மேல படவே இல்லை, அவங்க எதிர்பார்த்த விளைவு நடக்கல. அப்பதான் அவங்களுக்கு பயம் வரும். உங்க அமைதி அவங்க செஞ்ச தப்போட பாரத்தை அவங்க மேலேயே திரும்ப வைக்குது. உண்மை என்னன்னா, மத்தவங்களை காயப்படுத்துற அவமானப்படுத்துற பெரும்பாலான பேர் அவங்களுக்குள்ளேயே பல போர்கள்ல சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அவங்களோட தாழ்வு மனப்பான்மை, அவங்களோட தோல்விகள், அவங்களோட பயங்கள், இது எல்லாத்துலயும் அவங்க மூழ்கி போயிருக்காங்க. அவங்கள சக்தி வாய்ந்தவரா உணர அவங்க கிட்ட இருக்கிற ஒரே சுலபமான வழி உங்களை சின்னவரா பலவீனமானவரா உணர வைக்க முயற்சிப்பதுதான். ஆனா நீங்க ரியாக்ட் பண்ணாத அந்த நிமிஷம் அவங்க கட்டின அந்த போலியான சக்தி கோட்டை இடிஞ்சு விழுது. அவங்க இருட்டோட அவங்க தனியா விடப்படுறாங்க. பகுதி 4, அமைதி ஒரு உளவியல் ஆயுதம். உங்க அமைதி அவங்க மனசுல ஒரு பெரிய உளவியல் போர்க்களத்தையே உருவாக்குது. நீங்க பதில் பேசாத ஒவ்வொரு செகண்டும் அவங்க ஓவரா யோசிக்க ஆரம்பிப்பாங்க. ஒருவேளை நான் சொன்னது தப்பா, நான் வரம்பு மீறிட்டேனா, இல்ல அவங்க ஏதாவது பெருசா பிளான் பண்றாங்களா? அவங்க மனசே அவங்களுக்கு ஒரு சிறையாயிடும். ஆனா நீங்க உங்க மரியாதையோட, உங்க நிம்மதியோட, உங்க கவனம் சிதறாம அடுத்த கட்டத்துக்கு போயிட்டே இருப்பீங்க. அமைதி அவங்களோட பலவீனத்தை வெளிச்சம் போட்டு காட்டும். உங்களை மதிக்காத ஒருத்தரை நீங்க கண்டுக்காம விடும்போது, புறக்கணிக்கும் போது அவங்களுக்கு அவங்க இடமே தெரிய வரும். உண்மையை சொல்லப்போனா ஒருத்தர் உங்களை மதிக்கிறாரா இல்லையாங்கிறது உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய விஷயமா இருக்கக்கூடாது. நீங்க எப்போயாவது ஒரு சிங்கம் நாய் குரைக்கிற சத்தத்துக்கு திரும்பி நின்று பதில் சொல்றதை பார்த்திருக்கீங்களா? இல்ல இல்ல. ஏன்னா சிங்கத்துக்கு அது யாருன்னு தெரியும், அதோட பலம் என்னன்னு தெரியும். அதோட லெவல்லையே இல்லாத ஒண்ணுகிட்ட அது தன் பலத்தை நிரூபிக்க தேவையில்லை. அந்த மனப்பான்மை தான் உங்களுக்கு வேணும். நீங்க சிங்கம், குறைக்கிறவங்களை குறைக்க விடுங்க. நாய் குறைக்கிறது அதோட சுபாவம், ஆனா அதை கண்டுக்காம போறது ராஜ சுபாவம். உங்களை சுத்தி சத்தம் போடுறவங்களுக்காக உங்க வேகத்தை குறைச்சிக்காதீங்க. அவங்க உங்களை சீண்டி பார்க்கட்டும், அவங்க வார்த்தைகளை கல் மாதிரி உங்க மேல வீசட்டும். நீங்க ஒரு கல்லை கூட கையில எடுக்க வேண்டாம். ஏன்னா நீங்க இங்க சின்ன சின்ன சண்டை போட வரல, நீங்க உங்க சாம்ராஜ்யத்தையே கட்ட வந்திருக்கீங்க. பகுதி 5, வெற்றி தான் சிறந்த பழிவாங்கல். வெற்றி இந்த ஒரு வார்த்தை தான் யாராலையும் எதிர்த்து பேச முடியாத ஒரு மொழி. நீங்க உண்மையாவே ஜெயிக்கும் போது, அசைக்க முடியாத ஒன்ன நீங்க உருவாக்கும் போது, அவங்க கற்பனை செஞ்சு கூட பார்க்காத ஒரு இடத்துக்கு நீங்க போகும்போது, அவங்க அன்னைக்கு சொன்ன வார்த்தைகளுக்கு எந்த அர்த்தமும் இல்லாம போயிடும். அது வெறும் இரைச்சலா மாறிடும். உங்களை அவமானப்படுத்துறவங்க, சந்தேகம் பட்டவங்க எல்லாருக்கும் நீங்க கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த பதில் நீங்க அடைய போற வெற்றி தான். அவங்க உங்களை அவமானப்படுத்தினதுக்கு காரணமே நீங்க என்னவாக முடியும்னு அவங்களுக்கு இருந்த பயம்தான். யாருமே முக்கியமில்லாத விஷயங்கள் மேல கல் எறிய மாட்டாங்க. அவங்க உங்களை குறி வச்சாங்கன்னா அதுக்கு காரணம் உங்ககிட்ட ஏதோ ஒண்ணு இருக்கு, அது அவங்கள பயமுறுத்துது. அதை வளர விடாம அப்பவே அழிக்கணும்னு நினைச்சாங்க. ஆனா அவங்க தோத்துட்டாங்க. ஏன்னா அவங்க வீசின ஒவ்வொரு அவமானமும் உங்களுக்கு எரிபொருள், ஃபியூல் மாதிரி. அவங்க சொன்ன ஒவ்வொரு கிண்டலும் ஒவ்வொரு ஏளனமும் உங்க வெற்றி கோட்டைக்கான அஸ்திவாரத்தோட ஒரு கல்லா மாறிடுச்சு. அவங்க வீசுற கல்லுல நீங்க உங்க கோட்டையை கட்டுங்க. அவங்க உங்களை கீழே தள்ள நினைச்சாங்க, ஆனா நீங்க அந்த அடியையே படிக்கட்டா மாத்தி மேலே ஏறிட்டீங்க. நீங்க வாக்குவாதம் பண்ண தேவையில்லை, நீங்க யாருக்கும் எதையும் நிரூபிக்க தேவையில்லை. அவங்க வதந்தி பேசி உங்களை மதிக்காம அவங்க நேரத்தை வீணடிக்கட்டும். நீங்க அமைதியா உங்க வேலையை மட்டும் பாருங்க. உங்க கோட்டையை கட்டுங்க. வார்த்தைகளால இல்ல, உங்க செயலால, உங்க வெற்றியால அவங்களுக்கு பதில் சொல்லுங்க. அவங்க கனவுல கூட நினைக்காத ஒரு வாழ்க்கையை நீங்க வாழ்றதை விட பெரிய பழிவாங்கல் எதுவுமே இல்லை. சரி நண்பர்களே, வீடியோவோட முடிவுக்கு வந்துட்டு கவனமா கேளுங்க. ஒரு நாள் அவங்க பார்ப்பாங்க, யாரை அவமானப்படுத்தினாங்களோ, யாரை உடைக்க நினைச்சாங்களோ அவங்க இன்னைக்கு தொடவே முடியாத உயரத்துல இருக்காங்கன்னு உணர்வாங்க. அவங்க சின்ன சின்ன கேம்ஸ் விளையாடிட்டு இருந்தபோது நீங்க உங்க லெவலை ஏத்திட்டு இருந்தீங்க. அவங்க உங்களை கீழே இழுக்க முயற்சி பண்ணும்போது நீங்க ஒரு சாம்ராஜ்யத்தையே கட்டிட்டு இருந்தீங்க. இப்ப அவங்க உட்கார்ந்து வருத்தப்படட்டும், அன்னைக்கே அவங்க கிட்ட மரியாதையா நடந்திருக்கலாமேன்னு யோசிக்கட்டும். உங்களை சந்தேகப்பட்ட அதே ஆளுங்க எனக்கு அப்பவே தெரியும் நீ ஜெயிப்பன்னு சொல்லுவாங்க. உங்களை திட்டுன அதே வாய் உங்களை புகழும். ஆனா அப்போ ரொம்ப தாமதமா இருக்கும். முன்னாடி போயிட்டே இருங்க, அமைதியா வேலை செய்யுங்க, உங்க செயல் சத்தம் போடட்டும். அவங்க முன்னாடி போய் நீங்க நான் ஜெயிச்சிட்டேன்னு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. நீங்க வாழ்ற வாழ்க்கையே அவங்களுக்கு ஒரு பாடமா இருக்கணும். உங்களை காயப்படுத்தின ஒவ்வொரு வார்த்தைக்கும் பதில் சொல்லிட்டு இருந்தா நீங்க இலக்கை அடைய முடியாது. அந்த வார்த்தைகளை எல்லாம் ஒரு எனர்ஜியா மாத்தி உங்க லட்சியத்தை நோக்கி ஓடுங்க. ஒரு நாள் உங்க வெற்றி மட்டும்தான் உங்களுக்கு தேவையான ஒரே பதிலா இருக்கும். அதை அவங்க பார்த்துக்கிட்டு மட்டும் இருக்கிறத தவிர அவங்களால வேற எதுவும் செய்ய முடியாதுன்னு நினைவுல வைங்க. இது உங்களோட வாழ்க்கை, இதோட ரிமோட் கண்ட்ரோல் உங்ககிட்ட மட்டும்தான் இருக்கணும். எவன் எதை சொன்னாலும் உங்க பாதையில இருந்து ஒரு அடியை கூட பின்னாடி வைக்காதீங்க. அமைதியா இருங்க, ஆனா ஆழமா வேலை செய்யுங்க. ஏன்னா உங்க அமைதி தான் உங்க கவசம், உங்க வெற்றி தான் உங்க ஆயுதம். இனிமே ஆட்டம் வேற மாதிரி இருக்கும். சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்க வாழ்க்கையில ஒரு சின்ன மாற்றத்தையாவது ஏற்படுத்தும்னு நீங்க நம்புனீங்கன்னா மறக்காம ஒரு லைக் போடுங்க. உங்களை மாதிரியே அவமானங்களால கஷ்டப்பட்டு இருக்கிற உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. அவங்க வாழ்க்கையும் மாறட்டும். இனிமே நானும் அமைதியா இருந்து என் வெற்றியால மட்டும் பதில் சொல்வேன்னு நீங்க உறுதி எடுத்தா கமெண்ட்ல I am a lion அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. உங்க பதிவுக்காக நான் காத்துட்டு இருப்பேன். இது போன்று இன்னும் பல வாழ்க்கை மாற்றும் பவர்ஃபுல்லான வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐகானையும் தட்டி விடுங்க. அடுத்த ஒரு பவர்ஃபுல் வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை முன்னேறி போயிட்டே இருங்க. நன்றி.